ஏழரை சனியா ஜென்ம சனியான்னு தெரியாத அளவுக்கு சிரமப்படுறேன் சார்னு சொல்கிறக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அற்புதமான மாதம். சார், நீங்கள் அதிகமாக ஸ்பீச் பண்ணுறோம்னா அற்புதம் அற்புதம் சொல்வதற்கு என்ன காரணம்? ஒரு மாற்றம் உண்டு, அதுதான் ஜாதகம், அதுதான் தெய்வ செயல், அதுதான் விதி. ஆனால் அதற்கு ஒரு நேரம் வேண்டும். அந்த நேரம் இப்போ வந்துவிட்டது என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் என்பதால் மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய காதலன் காதலியிடமோ அல்லது தன் கணவன்மாரிடமோ அல்லது உற்றார் உறவினரிடமோ அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனை பிரச்சனையிலேயோ தன்னுடைய முயற்சியை தாங்களும் கோபத்தை குறைந்து விட்டு கொடுத்து செல்வது, கருத்துக்களை பேசி தீர்த்து கொள்வது எல்லா வகையிலும் நன்மை கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய அது அற்புதமான மாதம் ஆகஸ்ட் மாதம். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவில் ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஆகஸ்ட் மாதம்தான் நம்ம நாட்டுக்கே சுதந்திரம் கிடச்சிது. அந்த மாதிரி நம்ம நேயர்கள் அனைத்து பேருக்கும் நவக்கிரகத்திலிருந்து சுதந்திரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் ஆகஸ்ட் மாதம். இதுவே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். இன்றைய சிறப்பு பதிவு ஆகஸ்ட் மாதம் மகர ராசிக்கு. சார், பட்டதே போதும் என்பார் அப்படின்னு சொல்கிறதுக்கு இருக்க ஒரு சூழ்நிலை இல்லை. இப்போ திருப்பி ஏழரை சனியா ஜென்ம சனியான்னு தெரியாத அளவுக்கு சிரமப்படுறேன் சார்னு சொல்கிறக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அற்புதமான மாதம். சார், நீங்கள் அதிகமாக ஸ்பீச் பண்ணுறோம்னா அற்புதம் அற்புதம் சொல்வதற்கு என்ன காரணம்? பொதுவாக சுக்கிரனுடைய பெயர்ச்சி 27 நாள் நீடிப்பது. சனி மகர ராசிக்கு சனி வந்து ராசிநாதன், ராசிநாதனுக்கு சுக்கிரன் நட்பு கிரகம். இது ஒரு நன்மை, ஆகவே அற்புதம். இரண்டாவதாக கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் சொல்வதற்கு இறங்க சில கிரகங்கள் சாதகமற்ற நிலைமையில் இருந்தாலும் ஐசி வார்டுக்கு போனாலும் ஆபத்து ஒன்று இல்லை என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம். கூட பிறந்தவர்கள், பலவனர்கள், கணவன்மார்கள், காதலர்கள், காதலிகள், உற்றார் உறவினர்கள் எல்லோரும் ஒரு வகை தயக்கத்தையும் குழப்பத்தையும் பிரிவை ஏற்படுத்தினாலும் நீங்கள் இல்லாமல் இயங்க முடியாது என்பதை உணர்த்தக்கூடிய மாதம், உணர்த்தக்கூடிய ராசி மகரத்துக்கு இம்மாதம் என்பதால் அற்புதமான மாதம். இதற்கெல்லாம் மேலாக சொந்த வீட்டில் இருந்தே அசிங்கம் பண்ண மாட்டோம் என்பதற்கு இணங்க சனீஸ்வரனுடைய சொந்த வீடாகிய மகரம் கும்பத்துக்கு சனி பகவான் கெடுதல் பண்ண மாட்டார் எக்காலமும். அது இக்காலத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் குறிப்பாக பண்ணவே மாட்டார் என்பதால் அற்புத மாதம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சிறப்பு பதிவு.
மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில்துறை சிறப்பு பெறும். இருந்தாலும் பகை உணர்ச்சி கூடி கொண்டு போகும். விட்டு கொடுத்து போவது நன்மை பயக்கும், அல்லது விட்டே விடுவது பல வகையிலும் நன்மை பயக்கும். ஒருத்தன் ஒத்து வரல சார், அவன் என்ன செய்யலாம்? விட்டு கொடுத்து போகணும். இல்லையா விட்டு விட்டுட்டு வேற வேலையை பார்க்கணும். ரெண்டுமே செய்ய மாட்டேன்னா நமக்கும் தொல்லை அவனுக்கும் தொல்லை என்பதை மகர ராசிக்காரர்கள் சற்று புரிந்து செயல்படுவது வாழ்க்கையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தடுக்காது என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய காலகட்டம் இம்மாதம். மகர ராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு, சார் நான் அடிக்கடி உடல்நிலை சரியில்லை, நுரையீரலில் நீர் சிந்திச்சான்னு தெரியல, மூச்சு விட முடியல, பேச்சு இல்லை, முட்டி வலி இருக்குது, உற்றார் உறவினர்னால பகை உணர்ச்சி, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இருப்பதற்கு போயே சேரலாம் என்று நினைத்தாலும் கூட நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் எதற்கும் நேரம் வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டு செயல்படுத்தக்கூடிய நீங்கள் தெய்வ அனுகூலத்தையும் உற்றார் உறவினரிடம் உங்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி பொறுமையும் அனுசரித்தும் விட்டு கொடுத்தக்கூடிய தன்மையும் கோபத்தை குறைப்பதும் நன்மை என்பதை மகர ராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு உணர்த்தக்கூடிய அற்புதமான மாதம் ஆகஸ்ட் மாதம் என்பதை நினைவில் கொண்டு, மனம் நல்லா இருந்தால்தான் மருந்து வேலை செய்யும். மனமே ஒன்று பெரிய கோயில், கோயிலாகப்பட்டக்கூடிய மனதில் தெய்வமாக இருக்க வேண்டிய நீங்கள் கோபமாக இருப்பீர்கள். கோபத்தை குறைப்பது மகர ராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு பல வகைகளிலும் நன்மை என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இம்மாதம். மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கணவனுடன் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு டைவர்ஸுக்கு முயற்சி பண்ணவங்களாம் இப்போ ஒன்று சேர்ந்து டூயிட் பாடக்கூடிய காலகட்டம் நெருங்கி கொண்டு இருக்கிறது. கடந்து அது எல்லாத்துக்குமே எல்லா நேரமும் சண்டையாகவும் பகையாகவும் குற்றமாகவும் இருக்கக்கூடாது, இருக்காது. ஒரு மாற்றம் உண்டு. அதுதான் ஜாதகம், அதுதான் தெய்வ செயல், அதுதான் விதி. ஆனால் அதற்கு ஒரு நேரம் வேண்டும். அந்த நேரம் இப்போ வந்துவிட்டது என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் என்பதால் மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய காதலன் காதலியிடமோ அல்லது தன் கணவன்மாரிடமோ அல்லது உற்றார் உறவினரிடமோ அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனை பிரச்சனையிலேயோ தன்னுடைய முயற்சியை தாங்களும் கோபத்தை குறைந்து விட்டு கொடுத்து செல்வது, கருத்துக்களை பேசி தீர்த்து கொள்வது எல்லா வகையிலும் நன்மை கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய அது அற்புதமான மாதம் ஆகஸ்ட் மாதம். இந்த ராசியில் பிறந்த கண்மணிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் எல்லாம் நன்மையும் ஏற்றமும் இருந்தாலும் நீங்களும் குழம்பி இருக்கிற நீங்க குழப்பி விட்டுவிடுவீர்கள். உங்களுக்கு குழப்பம் ஏற்படும் பட்சத்தில் அது ஒரு புஸ்தகத்திலேயோ அது பெரியவர்களிடமோ அல்லது தெய்வத்திடமோ கேட்டு நிவர்த்தி பண்ணலாமே தவிர தங்களை சார்ந்தவர்களிடம் பேசி குழப்பி அவர்களையும் குழப்பத்துக்கு உண்டாகி உங்களுக்கும் தீர்வு இல்லாமல் அவர்களையும் தீர்வற்ற நிலைமைக்கு கொண்டு செல்லாதீர்கள் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம். இந்த ராசி இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சனீஸ்வரனுடைய சொந்த வேலை இருந்தாலும் கூட வெளிநாட்டில் பின்னாடி வேலை வாய்ப்பு கிடைச்சி செட்டில் ஆகக்கூடிய தன்மை, தாய் தந்தையரை பராமரிக்கக்கூடியது, தாய் தந்தையரை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கக்கூடிய அமைப்பில் குழந்தைகள் பிறக்கும் என்பதால் இந்த ராசியில் பிறக்கக்கூடிய இந்த தட்சாயண காலத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் நன்மை பெறக்கூடிய குழந்தைகள், நன்மையான குழந்தைகள், நல்ல குழந்தைகளாகவே இருக்கும் என்பதால் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை, பாதகம் ஒன்றுமில்லை, பாவம் ஒன்றுமில்லை. நல்ல மாற்றமும் ஏற்றமும் உள்ள குழந்தைகளாகவே பிறக்கும் என்பதால் அச்சப்பட தேவையில்லை என்பதை உணர்த்தும் மாதம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு காரிய சித்தி ஏற்படும், காரிய தடங்கள் நிவர்த்தியாகும், பொருளாதார ஏற்றம் உண்டு. வரவுக்கு தகுந்த செலவு உண்டு என்றாலும் அல்லது செலவு செய்து போனாலும் வரவு உண்டு என்பதாலும் உங்களுக்குள்ள பெயர் புகழ் அந்தஸ்து குறையாது. இந்த விஷயத்துக்கு நீங்கள் இருந்தால் தான் சரி செய்ய முடியும் என்று உங்களை தேடி வந்து கூட்டி செல்லக்கூடிய அமைப்பு, உங்களை தேடி வந்து நீங்கள் கேட்கக்கூடிய பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஜாதகத்தில் உண்டு. குறிப்பாக இந்த மாதம் உண்டு என்பதை நினைவில் கொண்டு கலைத்துறையினர்கள் ஃபோன் கால்களை அலட்சியம் செய்யாமலோ அல்லது பழசில் அந்த காலத்தில் மதிக்காமல் இப்போ கூப்பிட்றானே அப்படின்னு சொல்லி நிந்திக்காமலோ தன் முன்னேற்றத்துக்கு எந்த வகையிலையாவது கிரகம் உறுதுணையாக இருக்கும், அதை நம்ம வெல்வது தான் புத்திசாலித்தனம் என்று செயல்படுவது நன்மை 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 என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். ஆகஸ்ட் மாதம் நன்மையே கொடுக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்களுக்கு அதி அற்புதமான மாதம், ஏற்றம் மிகுந்த மாதம், பொருளாதார வளர்ச்சி உண்டு. தவறான வழியில் பொருளாதாரத்தை ஈட்டுவதோ தவறான முயற்சி பண்ணுவதோ ஆபத்து என்பதை உணர்ந்து கொண்டு நேர்மையான வழியில் செல்வதே மிகப்பெரிய இன்னல்களையும் அவமானத்தையும் சந்திக்காமல் தடுக்கும் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய காலகட்டம். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருப்பது, ட்ரிபிள்ஸ் போவது, வண்டியில் அந்த ஸ்கேட்டிங் செய்வது, இதெல்லாம் மாணவ மணிகள் குறைச்சி கொள்வது, அதிவேகமாக செல்வது, வண்டிக்கு உண்டான ஆவணங்களை முறையாக எடுத்து செல்வது, இதெல்லாம் உங்களுக்கு அவமானத்தையும் அசிங்கத்தையும் தடுக்கும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். வண்டி வாகனத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். இரவு நேர பயணத்தை குறைத்துக் கொள்வது, முடிந்தளவு பகலில் பிரயாணம் செய்வது நன்மை பயக்கும். அருகில் இருக்கக்கூடிய மகர ராசியில் இருக்கிறவர்கள் செங்கல்பட்டில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலை சென்று வணங்குவது மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பதை உணரக்கூடிய மாதம் இம்மாதம். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 8, 9. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள் வெண்மை, மெரூன் கலர், அது போக ஊதா கலர்னு சொல்லக்கூடிய ஸ்கை ப்ளூ, இதெல்லாம் உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள். இதுகளெல்லாம் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு வெற்றி பெற கொடுக்கும். இருந்தாலும் பொது பலனை காட்டிலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழ்கண்ட டிஸ்கிரிப்ஷன் வரக்கூடிய நண்பரில் முறையான தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் செலுத்தி ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி மேலும் வெற்றி வாய்ப்பை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது. வணக்கம்.